காய், பச்சை மிளகாய் போடுறேன். என்ன இதை வந்து இப்போ நாங்கள் Hello guys, welcome to Review three sixty. இன்றைக்கி நாங்கள் ஒரு புது வகையான ஒரு ரொட்டி தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். இதுக்கு நான் ரெண்டு கப் கோதுமை மாவு எடுத்துக்கிறேன். அதோட கொஞ்சமாக ஆயில், தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். சிறிதளவு உப்பு இதையும் சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு பிறகு இந்த டைமில் நாங்கள் வந்து தண்ணி சேர்த்துக்கொள்ளணும். இதுக்கு நீங்கள் கொஞ்சம் சூடான தண்ணி இல்லாட்டி வெது வெதுப்பான தண்ணி சேர்த்தினாலும் பரவாயில்ல. இப்போ இது நல்லா தண்ணி சேர்த்தின பிறகு நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. அதுக்கு பிறகு நாங்கள் கொஞ்சம் இதில் தேங்காய் எண்ணெயை சேர்த்து இதை நாங்கள் மூடி வச்சிறது தான். இப்போ நாங்கள் இதுக்குள்ளுக்கு வச்சுறதுக்கு நாங்கள் ஒரு கறி ஒன்று செய்ய போகிறோம். அது எப்படின்னு பார்ப்போம். இதுக்கு நான் சிக்கன் தான் எடுத்துக்கிறேன். சிக்கன் இது மாதிரி சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டி அதில் அதில் கொஞ்சமாக மிளகாய்த்தூள், மல்லித்தூள், சீரகத்தூள், மிளகுத்தூள், கட்டர் தூள் இதெல்லாம் சேர்த்துக்கோங்க. அதோட கொஞ்சமாக உப்பும் சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணுறது தான். இதுக்கு நீங்கள் டார்க் சோயா சாஸ் விரும்பினா சேர்த்துக்கொள்ளலாம். டார்க் சோயா சாஸும் கொஞ்சம் சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்தது இதுக்கு நான் ஒரு பாதி லெமன் சேர்த்துக்கோறேன். புளிப்பு தன்மை இருக்கணுன்றனால நான் வந்து இதுக்கு லெமன் சேர்த்திக்கிறேன். அடுத்தது இதுக்கு கொஞ்சம் நாங்கள் இஞ்சி வெள்ளைப்பூடு சேர்த்திக்கொள்வோம். ஒரு வாசனைக்காக கொஞ்சம் நல்ல ஐக்கியம் அப்படின்றனால தான் நான் இதுக்கு இஞ்சி வெள்ளைப்பூடும் சேர்த்திக்கிறேன். இப்போ இதெல்லாம் சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. மிக்ஸ் பண்ணி அதை ஒரு பக்கமாக வச்சுக்கொள்வோம். இப்போ எங்களுக்கு இதை நாங்கள் நல்லா வதக்கி எடுக்கணும். சிக்கனை பொரிச்சு எடுக்கிறதுக்காக வேண்டி நான் வந்து தாச்சை சூடாக்கி கொஞ்சமாக ஆயில் சேர்த்து இந்த சிக்கன் எல்லாம் போட்டு நல்லா கொஞ்ச நேரம் நல்லாவே வதக்கி எடுத்துக்கொண்டேன். இதில் நல்ல எண்ணெய் பிரிஞ்சு வரும் வரைக்கும் நீங்கள் இதை நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இப்படி தான் சிக்கன் நிற்கிது. சிக்கனுக்கு வந்து நீங்கள் மசாலா தூள்கள் போதாது அப்படின்னா இன்னும் கொஞ்சம் சேர்த்து கொள்ளலாம். நான் வேறு எந்த மசாலா தூள்களும் சேர்த்து கொள்ளல. கூடுதலாக உரப்பு வேணும் அப்படின்றாக்கள் மசாலா தூள்கள் இன்னும் சேர்த்திக்கோங்க. இப்போ இந்த சிக்கன் நல்லா வெந்து வர ஸ்டேஜில் நான் இதுக்கு கொஞ்சமாக வெட்டி வச்சுக்கிற வெங்காயம், அடுத்தது கொச்சிக்காய், பச்சை மிளகாய் போடுறேன்.
இதுக்கு வேறு என்னமாலும் போடணும்னா உங்களுக்கு போட்டுக்கொள்ளலாம். மரக்கறி அப்படியெல்லாம் நான் எதுவும் சேர்க்கலை. இப்படித்தான் வந்திக்குது எங்களோட சிக்கன். பாருங்கள், பார்க்க போக்கலே உண்மைக்கும் சாப்பிடணும் போல் அவ்வளோ சூப்பராக சிக்கன் வந்திக்குது. இப்போ நான் ரொட்டிகளை சுட்டெடுக்கிறதுக்காக வேண்டி இது மாதிரி நல்லா தட்டி எடுத்துக்கொண்டேன். ஒரு நல்ல ஷேப்பில் இது மாதிரி நீங்கள் எல்லாம் தட்டி எடுத்துக்கோங்க. இப்போ இதை நல்லா ஃப்ரை பேனில் வச்சு நல்லா சூடாக்கி எடுக்கிறது தான். ரெண்டு பக்கமும் மிச்சம் முருவி வராமல் கொஞ்சமாக இது மாதிரி நீங்கள் நல்லா ஃப்ரை பேனில் இது சூடாக்கி எடுங்க ரெண்டு பக்கமும் ரொட்டிகளை. நீங்கள் இப்போ தான் எங்களோட சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்போ தான் இனி வார ஒவ்வொரு புதிய வீடியோஸும் பார்த்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். நான் இதுக்கு மொதல் போட்டிக்கிற ஒவ்வொரு வீடியோஸும் ஒவ்வொரு ரெசிபீஸும் நீங்களும் பார்த்து ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு கட்டாயமாக எப்படி வந்துச்சுன்னு சொல்லி கொமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் எல்லா ரெசிபீஸுமே செஞ்சு பார்த்து உண்மையிலே எனக்கு நல்லாவே வந்தனால தான் நான் எல்லாம் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். எனக்கும் ஒரு காலம் இருந்துச்சு, ஒரு வெங்காயம் சரி வெட்ட தெரியா அப்படின்ற ஒரு காலம் இருந்துச்சு. சமையல்னு சொன்னாவே விருப்பம் இல்லாத ஒரு காலமும் இருந்துச்சு. அந்த டைமெல்லாம் நான் வந்து சமையலில் எந்த இன்ட்ரெஸ்ட்டுமே காட்ட மாட்டேன். இப்படி சமையல் வீடியோஸ் கூட நான் பார்க்குறது சரியான குறவு. ஆனால் இப்போ வந்து சமையல்ண்டா அப்படி இன்ட்ரெஸ்டாக இருக்குது. எதையும் நாங்கள் விருப்பமாக செய்யணும். அப்போ தான் அது எங்களுக்கு நல்லா எங்களோட கை பழக்கமாகி போய்த்துரும். இப்போ இதில் நான் நிறைய ரொட்டிகளை இது மாதிரி சுட்டெடுத்து கொண்டேன். இதை வந்து இப்போ நாங்கள் கறியை வச்சு இதில் மயோனீஸ், சீஸ் இதெல்லாம் சேர்த்து நான் இப்படி மடித்து எடுத்து கொண்டிருக்கிறேன். பாருங்கள், இதில் வந்து நான் கொஞ்சம் மயோனீஸ் சேர்த்து கொண்டேன். அதோட சீஸ் துண்டுகளும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. அப்போ இன்னும் சுவை கூடுதலாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.